இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நின்றிருந்த காருக்குள் அழுகிய நிலையில் ஆண் சடலம். நகர பகுதியில் பரபரப்பு. கொலையா என போலீசார் விசாரணை. பேரறிஞர் அண்ணா பிறந்த தினம். சிலைக்கு முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதை. மூளைச்சாவு அடைந்தவரின் உறுப்புகள் தானம். உயிருக்கு போராடிய இருவருக்கு பொருத்தி தனியார் மருத்துவமனை சாதனை. புதுச்சேரி அண்ணா நகர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காருக்குள் அழுகிய நிலையில் இருந்த ஆண் சடலம் ஒன்று இருந்தது. இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியான அண்ணா நகர் வீட்டு வசதி வாரியம் அலுவலகம் அருகே தனியாக நின்று இருந்த காரிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி பொதுமக்கள் உருளையன்பேட்டை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கார் கதவை திறந்து பார்த்தபோது காரில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் அண்ணா நகர் அருகே உள்ள கேசி நகர் பகுதியை சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவர் ராமு. இவர் தனக்கு சொந்தமான காரில் கடந்த 29ஆம் தேதி நடைபெற்ற அன்னை வேளாங்கண்ணி ஆலய கொடியேற்ற விழாவிற்கு சென்று 30ஆம் தேதி வழக்கம் போல் அவர் கார் நிறுத்துமிடமான வீட்டு வசதி வாரியம் அருகே தனது காரை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். கடந்த 15 நாட்களாக காரை அவர் அங்கிருந்து எடுக்கவில்லை. இந்நிலையில் அவரது காரில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் காருக்குள் எப்படி ஆண் சடலம் வந்தது, யாரேனும் கொலை செய்து உள்ளே போட்டுவிட்டு சென்றார்களா, அல்லது காரின் உரிமையாளரான ஆட்டோ டிரைவர் ராமு இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாமா, அல்லது தனியாக நின்றிருந்த கார் என்பதால் யாருக்கும் தெரியக்கூடாது என எண்ணி தற்கொலை செய்திருக்கலாமா என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியில் காருக்குள் ஆண் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த தினம் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து திமுக சார்பில் எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில அமைப்பாளருமான சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஊர்வலமாக வந்து அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் மற்றும் திராவிட கழகத்தினர் உட்பட பல்வேறு அமைப்புகள் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் தனியார் மழலையர் பள்ளியில் மின்சாதன பெட்டியில் திடீரென தீ பிடித்த நிலையில் பள்ளியில் உள்ள குழந்தைகளை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் சித்தானந்தா கோவில் அருகே தனியார் மழலையர் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் புதுச்சேரியை சேர்ந்த 10 ஆசிரியர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். இப்பகுதியில் குரங்குகள் இருப்பதால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் தனியார் மழலையர் பள்ளி திறக்கப்பட்ட ஆசிரியர்கள் குழந்தைகள் பள்ளிக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது காலை 9 மணி அளவில் பள்ளியின் மெயின் சுவிட்ச் பாக்ஸ் ஆன் செய்த போது திடீரென கரும்புகை வர தொடங்கியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பள்ளி ஊழியர்கள் உடனடியாக பள்ளி வளாகத்தில் இருந்த குழந்தைகளை வெளியே அழைத்து சென்றனர். சிறிது நேரத்தில் சுவிட்ச் பாக்ஸ் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதில் அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் புதுச்சேரி தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் உடனே தண்ணீர் பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இவ்விபத்தில் பள்ளியில் பணியாற்றி வந்த ஆசிரியர் பாரதி புகையால் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. உடனே அவரை மீட்டு அருகே உள்ள தனியார் கிளினிக் அழைத்து சென்று முதலுதவி அளிக்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவரை புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் நடத்திய விசாரணையில் அப்பகுதியில் உள்ள குரங்குகள் மெயின் சுவிட்ச் பாக்ஸ் உள்ளே மின்சார வயரை சேதப்படுத்தியதில் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டிருப்பது தெரிய வந்தது. பின்னர் குழந்தைகளை பள்ளியில் விட வந்த பெற்றோர்கள் உடனடியாக அப்பகுதியில் உள்ள குரங்குகளை கூண்டு அமைத்து பிடிக்க வேண்டும் என வனத்துறைக்கு கோரிக்கை விடுத்தனர். லாரி விபத்தில் மூளை சாவு அடைந்த நபரின் சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரல் ஆகியவற்றை வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த நோயாளிகளுக்கு பொருத்தி ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் சாதனை படைத்தனர். இதுகுறித்து மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் முருகேசன், துணை சேர்மன் டாக்டர் சத்யவேணி, மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் வெங்கட்ராமன் ஆகியோர் இன்று நிருபர்களிடம் கூறுகையில், கடந்த சில நாட்களுக்கு முன்பு திண்டிவனம் அருகே ஏற்பட்ட விபத்தில் ராமு என்பவர் படுகாயமடைந்தார். அவர் மேல் சிகிச்சைக்காக ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. திடீரென அவர் மூளைச்சாவு அடைந்தார். அவரது உறுப்புகளை தானம் செய்ய ராமு வீட்டார் முன்வந்தனர். இந்நிலையில் அவரது உறுப்புகளை மாற்று அறுவை சிகிச்சை கமிட்டியினர் இதுகுறித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் ராமுவின் சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரல் அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு மூளை சாவடைந்த ராமு உடல் உறுப்புகள் வெற்றிகரமாக அகற்றப்பட்டு 2 சிறுநீரக நீரகங்களில் ஒன்று ஆணுக்கும் ஒன்று பெண்ணுக்கும் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. கல்லீரல் puducherry MGM மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து முடித்த டாக்டர் முருகேசன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் doctor Vel Aravindan, doctor Arun, doctor Rakeena, doctor Sivaraj, doctor Rathinavel Kamarajar, டாக்டர் ஜெயராம் மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஒருங்கிணைப்பாளர்கள் பிரதீப் குமார், செல்வமுருகன் ஆகியோர் பாராட்டப்பட்டனர். இதுவரை ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் இதுவரை 25 உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி தனியார் மருத்துவமனை வரலாற்றில் மூளைச்சாவு அடைந்த நோயாளியின் சிறுநீரகங்கள் அகற்றப்பட்டு 2 பேருக்கு ஒரே நேரத்தில் பொருத்தப்பட்டது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மருத்துவமனை பொது மேலாளர் ராமலிங்கம், தலைமை நிர்வாக அதிகாரி அப்துல் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் மிகவும் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் மணக்குள விநாயகருக்கு பல்வேறு வாகன அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ விழாவின் ஒரு பகுதியாக அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் ஊஞ்சல் சேவையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் கொண்டு வரப்பட்டு ஊஞ்சல் சேவையில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு மணக்குள விநாயகரை வழிபட்டு சென்றனர். காலம் காலமாக திரையுலகத்திலிருந்து அரசியல் உலகத்திற்கு நடிகர்கள் மற்றும் நடிகைகளும் வந்து கொண்டேதான் இருக்கின்றனர். உயர்ந்த இடத்துல போய் உட்காருவது என்பது அர்ப்பணிப்பு உழைப்பால் மட்டும்தான் முடியும். அதனை அவர் செய்தால் விஜய்க்கும் நல்லது, இந்த மண்ணுக்கும் நல்லது என்று விஜய் அரசியல் பிரவேசம் குறித்து இயக்குனர் கௌதம் தெரிவித்துள்ளார். நடிகரும் இயக்குனருமான கௌதம் இயக்கி நடிக்கும் படம் படையாண்ட மாவீரா. இந்த படம் விரைவில் வெளியாக உள்ள நிலையில் நடிகரும் இயக்குனருமான கௌதம் புதுச்சேரி முதலமைச்சரை சந்தித்து தனது படத்தின் ட்ரெய்லரை வெளியிட்டார். தொடர்ந்து இயக்குனருக்கு தனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்தார். இந்த படம் நன்றாக வரும் என பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நான் எழுதி இயக்கி நடித்த படம் செப்டம்பர் 19ஆம் தேதி வெளியாகின்றது. நாங்கள் மதிக்கின்ற முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து படத்தின் முன்னோட்டத்தை பாடல்களை காட்டினோம். அவர் வாழ்த்தி ஆசீர்வதித்து மறக்க முடியாது. பாண்டிச்சேரி அருகே உள்ள நெய்வேலி, பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளில் படப்பிடிப்பு நடைபெற்றுள்ளது. நடிகர் விஜய் அரசியல் பிரவேசம் குறித்த கேள்விக்கு காலம் காலமாக திரையுலகத்திலிருந்து அரசியல் உலகத்திற்கு நடிகர்கள் மற்றும் நடிகைகளும் வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். தமிழினம் பெரும் வரவேற்பை கொடுத்து வருகின்றது. இந்த வரவேற்பு வாழ்த்துக்களுக்கு உரியது. ஒரு மண்ணுக்கான தலைவனாக தன்னை தகுதிப்படுத்தியிருக்கிறது. ஒரு சிலர் தான் நிலைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பெரும் உழைப்பும் நேர்மையும் சமரசமற்ற தன்மையும் மக்களுக்காக வழக்கு மட்டுமல்ல சிறைக்கு செல்ல தயாராகி இந்த மண்ணுக்காக மக்களுக்கான உரிமை மீட்டுக் கொடுக்கும் போதுதான் அவர்கள் அதிகாரத்தை நோக்கி நகர முடியும், அந்த உச்சமான நாற்காலியில் உட்கார முடியும் என்றும், அதனால் வருவதும் வாழ்த்துவதும் இயல்பானது. அதை தக்க வைத்து கொண்டு உயர்ந்த இடத்துல போய் உட்காருவது என்பது அர்ப்பணிப்பு உழைப்பால் மட்டும்தான் முடியும். அதனை அவர் செய்தால் அவருக்கும் நல்லது, இந்த மண்ணுக்கும் நல்லது என்றார்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ரூபாய் 46.20 லட்சம் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் ரூபாய் 46.20 லட்சம் செலவில் ரெட்டியார் நகரில் உட்புற சாலைகளை மேம்படுத்துதல் மற்றும் பிள்ளையார் கோவில் வீதியில் சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர்கள் தனசேகர், பழனிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அண்ணா சிலைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தொகுதி செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு மாட வீதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவிய மரியாதை செலுத்தினர். முன்னதாக திமுகவின் இருவண்ண கொடியை ஏற்றி வந்தனர். தொடர்ந்து பொதுமக்கள், மாணவர்கள், வியாபாரிகளுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால் அனீப், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித், கழக மூத்த முன்னோடிகள் மண்ணாங்கட்டி மூர்த்தி, அக்பர், முத்துப்பாண்டி, பாஸ்கர், சண்முகம், மணவாளன், காசிநாதன், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், அணி தலைவர்கள் நாவப்பன், பழனிசாமி, அணியின் துணை அமைப்பாளர்கள் காளி, கதிரவன், கோபி, சரவணன், கிளை செயலாளர்கள் மிலிட்ரி முருகன், சுப்பிரமணி, சரவணன், முருகேசன், திலகர், திலகர் ஏழுமலை, சிராஜுதீன், ஸ்ரீகாந்த் மற்றும் KVR Ezhumalai, Rajmohan, Gopi, Surya, Raj Mohammed, Sultan, Anish உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கோபாலன் கடை பகுதியில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் உத்தரபதி ஏற்பாட்டில் அறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு ஊசுடு தொகுதி கோபாலன் கடை பகுதியில் மாநில கழக அமைப்பாளர், எதிர்க்கட்சித் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழிகாட்டுதலின்படி ஊசுடு தொகுதி செயலாளர் பீசா இளஞ்செழிய பாண்டியன் துணையோடு கோபாலன் கடை பகுதியில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அலங்கரிக்கப்பட்ட அறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தலைமை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு எஸ் உத்ராபதி, நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், ஆலய தலைவர் ஆனந்த கணபதி, கழக பற்றாளர் மோகன்பால், பஞ்சாபி சீனிவாசன், காளிதாஸ், ஆனந்த், சுப்பிரமணி, சிவகுமார், விஜய் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குமாரபாளையம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குமாரபாளையம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அருள்மிகு தண்டு மாரியம்மன் கோவிலில் ஜெயலட்சுமி துளசிங்கம் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக ஆலயத்தில் அமைச்சரின் பெயரில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அமைச்சருக்கு முதல் மரியாதை செய்து ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவையை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் தமிழ்மணி, தொகுதி தலைவர் அனுச்சுவை, கிளை செயலாளர் கூட்டுறவு பால் சங்க தலைவர் ஹரிராமன், கிளை பொருளாளர் தயாளன், தொகுதி செயலாளர் ஜெயமூர்த்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் கிருஷ்ணராஜ், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் புருஷோத்தமன், வேலு மற்றும் நிர்வாகிகள் காசிநாதன், கோவிந்தன், சிவமூர்த்தி, நாகராஜ், செல்வராசு உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பாஜகவின் வாக்கு திருட்டை கண்டித்து புதுச்சேரியில் தீப்பந்த ஊர்வலம் நடத்திய இளைஞர் காங்கிரசார் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியை போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். வாக்குகளை திருடும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் உடனடியாக மத்திய அரசு பதவி விலக வேண்டும் என கூறி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் ஆளுநர் மாளிகை நோக்கி தீப்பந்த ஊர்வலம் போராட்டம் நடைபெற்றது. இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு தலைமையில் நடைபெற்ற பேரணியில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் உதய் பானுசிப் கலந்து கொண்டு தீப்பந்த பேரணியை தொடங்கி வைத்தார். இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட காங்கிரசார் கலந்து கொண்டு கையில் தீப்பந்தம் ஏந்தியபடி கொக்கு பார்க்கிலிருந்து ஊர்வலமாக துணைநிலை ஆளுநர் மாளிகை நோக்கி வந்தனர். நேரு வீதியில் வந்த அவர்களை போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருபுவனை தொகுதியை சேர்ந்த 5 மருத்துவம் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்மார்ட் கணினி மருத்துவ உபகரணங்களை வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேலு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம், மதகடிப்பட்டு, திருபுவனை பகுதியை சேர்ந்த மருத்துவம் படிக்க அரசு மூலம் அனுமதி பெற்றுள்ள 5 மாணவ மாணவிகளுக்கு டேபிள் கணினி மற்றும் மருத்துவ படிப்புக்கான உபகரணங்களை திருபுவனை தொகுதி வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேலு தனது சொந்த செலவில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், காங்கிரஸ் மூத்த தலைவர் MP Venkatesan, செயற்குழு உறுப்பினர் அமிர்தராஜ், சோசியல் மீடியா தலைவர் லோகநாதன், வட்டார காங்கிரஸ் பொதுச் செயலாளர்கள் சேகர், நாகராஜன், இளைஞர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் தீனதயாளன், காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆனந்த், சீனிவாசன், திலோத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை நவீன மீன் அங்காடி அருகே உள்ள தனியார் மீன் கடையை அகற்ற வலியுறுத்தி மீனவ பெண்கள் திடீரென முற்றுகை போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் புதுச்சேரி நகராட்சி நவீன மீன் அங்காடி உள்ளது. இதன் அருகே தனியாருக்கு சொந்தமான மீன் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையால் சாலை ஓரம் மீன் விற்பனை செய்யும் பெண்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக அந்த மீன் கடையை அகற்ற வேண்டும் என மீனவ பெண்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி முதலமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டு வந்தனர். ஆனால் இதுவரை அந்த மீன் கடை அகற்றப்படவில்லை. இந்த நிலையில் இன்று சாலை ஓரம் மீன் விற்பனை செய்யும் பெண்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் மீன் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் தனியார் மீன் கடையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து மீனவ பெண்கள் கூறும்போது, ஆட்சியாளர்களின் செல்வாக்கால் தனியார் ஒருவர் மீன்கடை நடத்தி வருகிறார். இதனால் சாலை ஓரம் மீன் விற்பனை செய்யும் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. எனவே உடனடியாக தனியார் மீன் கடையை அகற்ற வேண்டும், இல்லை என்றால் அகற்றும் வரை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தனர். புதுச்சேரியில் 5 அடி நீளமுள்ள நல்ல பாம்பு ஒன்று 3 எலிகளை விழுங்கிய நிலையில் வீட்டிலிருந்து பிடிபட்டது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் வசித்து வருபவர் ஜிப்மர் சரண் என்பவர் ஜிப்மர் மருத்துவமனை செக்யூரிட்டி பணி செய்து வருகிறார். இந்நிலையில் சரண் வீட்டில் பின்புறத்தில் உள்ள அறையில் பாம்பு ஒன்று இருப்பதை கண்ட அவர் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர் புவியரசன் சுமார் 5 அடி நீளமுள்ள நல்ல பாம்பு மறைந்து இருப்பதை கண்ட அவர் லாவகமாக பிடித்தார். மேலும் பிடிபட்ட பாம்பு விழுங்கியிருந்த 3 எலிகளை கக்கியது. மேலும் பிடிபட்ட பாம்பை தீயணைப்பு வீரர் மீட்டு எடுத்து சென்றனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆணையின்படி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல் அவர்கள் ஏற்பாட்டின்படி விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி முன்னிலையில் வானூர் BDO அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிளியனூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரங்கநாதன், கிளியனூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார், வல்லம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேஷ், ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஸ்ரீராமுலு, மாவட்ட மாணவரணி செயலாளர் பிரபு மற்றும் கழக நிர்வாகிகள் சிவராமன், மனோகரன், வேலூர் ராமு, சதீஷ் மற்றும் கிளை செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர் மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆதித்தமிழர் விளையாட்டு நல அமைப்பின் நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் லாஸ்பேட் ஹெலிபேட் மைதானத்தில் நிறுவன தலைவர் முனைவர் அருள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இரண்டாவது மாநில அளவிலான ரோப் ஸ்கிப்பிங் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களில் மினி சப் ஜூனியர் பிரிவில் ஹரிஸ்வரன் முதலிடம் பெற்றார். சப் ஜூனியர் பிரிவில் குருதர்ஷின் முதலிடத்தையும் அஸ்வந்த் இரண்டாம் இடத்தையும் பெற்றார். ஜூனியர் பிரிவில் ஹேமிஷ் முதலிடத்தையும் யாதவன் இரண்டாம் இடத்தையும் பெற்றனர். சீனியர் பிரிவில் கௌதம் முதலிடத்தை பெற்றார். அவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காவல் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன் தனது பொற்கரங்களால் சால்வை அணிவித்து விருது சான்றிதழும் வழங்கி வாழ்த்தி பேசி விளையாட்டு உபகரணங்களும் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அசோக் கராத்தே அசோசியேஷன் தலைவர் அசோக், செயலாளர் மனோபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகளான பொதுச் செயலாளர் பிரசன்னா, பொருளாளர் வித்யா, துணைத் தலைவர் ராஜு, துணை செயலாளர்கள் Lakshmi, Meenakshi, technical committee chairman Ravindran, technical committee செயலாளர் சுரேகா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்தனர். அமமுக மேற்கு மாநில வில்லியனூர் கழக அலுவலகத்தில் அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மேற்கு மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க பேரறிஞர் பெருந்தகை இதய தெய்வம் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைமை கழக அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அறிஞர் அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மேற்கு மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அண்ணா திடலுக்கு அருகில் உள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி கலைவாணி, அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, வில்லியனூர் தொகுதி கழக செயலாளர் செந்தில் என்கிற குமரவேல், ஜான்சன், நெசவாளரணி செயலாளர் சிவகுமார், தொகுதி செயலாளர் கண்ணதாசன், ஊசுடு தொகுதி செயலாளர் காண்டிபன், இந்திரா நகர் ஏழுமலை, கிறிஸ்டின் ராஜ், உழவர்கரை திருஞானகுமரன், கஜேந்திரன், வீரசேகரன், மணவாளன் ரவி, அப்துல் அமீத் உட்பட மாநில கழக நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நின்றிருந்த காருக்குள் அழுகிய நிலையில் ஆண் சடலம். நகர பகுதியில் பரபரப்பு. கொலையா என போலீசார் விசாரணை. பேரறிஞர் அண்ணா பிறந்த தினம். சிலைக்கு முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதை. மூளைச்சாவு அடைந்தவரின் உறுப்புகள் தானம். உயிருக்கு போராடிய இருவருக்கு பொருத்தி தனியார் மருத்துவமனை சாதனை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.